வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ஒரு வழியாக ரோஜாவுடன் மனோஜுக்கு தடபுடலாக கல்யாணம் நடந்து முடிந்தது. அடுத்ததாக அவன் முதலிரவுக்காக ஏராளமான எதிர்பார்ப்பில் எப்போடா தனது அறைக்குள் ரோஜா வருவாள் என்று காத்திருந்தான். சில நாட்களாகவே ரோஜாவின் அரவணைப்புக்காக அவன் ஏங்கி தவித்தாலும் திருமணம் என்கின்ற ஒரு சமூக அங்கீகரிப்புக்காக அவன் காத்திருக்கத்தான் வேண்டும் என்பது அவனுக்கு நன்றாகவே தெரியும். வேறு வழி இல்லை. அப்பா கல்யாண தேதியை குறித்ததுமே அவன் மனதில் முதலிரவு வேட்கைதான் ரகசியமாக முதன் முதலில் குடிக்கொண்டது. ரோஜாவின் அருகாமைக்காகவும் ஒரு இன்பமான புதிய அனுபவ தேடலுக்காகவும் மனோஜ் ஆவலுடன் காத்திருந்தான். இந்த காத்திருத்தல் மிகவும் ஏக்கமானது, கஷ்டமானது, கொடுமையானது. அந்த காத்திருத்தல் இன்றுதான் நிறைவேறப் போகிறது. இனி தனக்கான ஒரு பெண் அவளுடன் சுதந்திரமாக இஷ்டத்துக்கு புத்துணர்ச்சியில் ஈடுபடலாம் என்கின்ற எண்ணமே அவனில் மிகுந்த உற்சாகத்தை உண்டாக்கியது. ரோஜாவின் வருகைக்காக காத்திருந்தான் அவன். ஒரு வழியாக கதவை திறந்து கொண்டு ரோஜா உள்ளே வந்தாள். பாதாம், முந்திரி, பிஸ்தா எல்லாம் போட்டு சுண்ட காய்ச்சிய பால் சொம்புடன் ரோஜா தலையை குனிந்தபடி அறையினுள்ளே வந்தாள். சிவப்பு கலர் பட்டுப்புடவை அவளுடைய சந்தன நிறத்திற்கு மிகவும் எடுப்பாக இருந்தது. வாசனை பூக்களால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த ஏசி அறையின் நறுமணம் சூழ்ந்த அகன்ற கட்டிலின் மெத்தையில் அமர்ந்திருந்த மனோஜ் அவளையும் தன் அருகே கட்டிலில் அமர வைத்தான். அத்தா, ஒரு நிமிஷம் எழுந்திரிங்க என்றாள் ரோஜா. எதுக்கு, ஏன் எழுந்திருக்கணும், நீ உட்காரடி ரோஜா என்றான் மனோஜ். சொன்னா கேளுங்க அத்தான், சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குல்ல, ப்ளீஸ் எழுந்திரிங்க என்றாள் அவள். மனோஜ் எழுந்தான். அவன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாள் ரோஜா. ரோஜா, என்ன பண்ற? இதெல்லாம் மற்றவங்களுக்கு தான், நமக்கு இல்லை. யாரோட கால்லையும் யாரும் விழக்கூடாது, இது என்ன பழக்கம் என்றான் மனோஜ். இருக்கட்டும், இது காலங்காலமா உள்ள பழக்கம் தானே, புது சொன்ன இல்லையே என்றாள் அவள். சரி, அப்படியே நில்லு என்று சொல்லிவிட்டு ரோஜாவின் காலில் மனோஜ் விழுந்தான். அத்தான், என்ன பண்றீங்க, எழுந்துறீங்க என்றாள். அப்போ நீ மட்டும் என் காலில் விழலாமா என்றான் மனோஜ். சரி, இனிமே விழல, எந்திரிங்க, இன்னொரு தடவை இந்த மாதிரி பண்ணாதீங்க, எனக்கு சங்கடமா இருக்கு என்றாள் ரோஜா. இதுல என்னடி சங்கடம், நீ மட்டும் என் காலில் விழுந்தல்ல, நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி தானே, உன்னில் நான் பாதி, என்னில் நீ பாதி, இரண்டு பேரும் சரிசமமானவங்க தான், இதுல கணவன்னா என்ன கொம்பா முளைச்சிருக்கு என்றான் மனோஜ். இல்லைங்க, இதெல்லாம் எல்லார் வீட்லேயும் உள்ளது தானே என்றாள் ரோஜா. மற்றவங்க வீட்டில் எப்படின்னு எனக்கு தெரியல ரோஜா, எனக்கு இது பிடிக்கல, இனிமே இப்படி செய்யாத என்றான் அவன். சரி சரி செய்யல, டென்ஷன் ஆகாதீங்க என்றாள் ரோஜா.
அத்தான், பால் ஆறிட போகுது, நீங்கள் குடிச்சிட்டு கொடுத்த மிச்சத்தை தான் நான் குடிக்கணுமா? இந்தாங்கத்தான் குடிங்க என்றாள் அவள். இப்போதானே சொன்னேன் நம்ம ரெண்டு பேருக்குள்ள எந்த பேதமும் இல்லைன்னு. நீயும் நானும் தனித்தனி இல்லை ரோஜா, நீ குடிச்சிட்டு கொடு, அப்புறம் நான் குடிக்கிறேன் என்றான் அவன். ரோஜா பாலை குடித்துவிட்டு அவனிடம் மீதம் இருந்த பாலை கொடுத்தாள். அவனும் மடமடவென குடித்துவிட்டு சொம்பை தூக்கி எறிந்தான். இப்படி உட்காரு ரோஜா என்றான் அவன். சொல்லுங்கத்தான் என்றாள் ரோஜா. இந்த ஒரு இரவுக்காக நான் எவ்வளவு நாளாக காத்திருந்தேன். இன்னைக்கு நான் ஏங்கி தவிச்ச அந்த நாள் நீ என் கைக்குள்ள அடங்கி போக போற ரோஜா. இனி நித்த நித்தம் கட்டில் யுத்தம் தான் பண்ணி பார்த்துடுவோமா? இப்ப சொல்லு, உனக்கு என்ன பிடிக்கும் சொல்லு, நான் உடனே வாங்கி தரேன் என்றான் மனோஜ். என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களா என்றாள் அவள். நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன், உன் அத்தானை சாதாரணமாக நினச்சிக்காத, உனக்கு என்ன வேணும்னு மட்டும் சொல்லு என்றான் மனோஜ். நான் நிஜமாக சொல்லிடுவேன், பார்த்துக்கோங்க, நீங்கள் சும்மாலாம் சொல்லக்கூடாது, எனக்கு கண்டிப்பாக வாங்கி கொடுக்கணும் என்றாள் அவள். எனக்கு ஒரு பொருள் ரொம்ப பிடிக்கும், ஆனால் இப்போல்லாம் அது எனக்கு கிடைக்கிறதில்ல, அதனால் உங்ககிட்ட கேட்டால் எனக்கு வாங்கி தருவீங்களா என்றாள் ரோஜா. என்ன கேட்டாலும் வாங்கி தருவேன், என்ன வேணும்னு மட்டும் கேளு என்றான் மனோஜ். அத்தான், நான் சின்ன வயசாக இருக்கும்போது என் அம்மா கிட்ட ஏதாவது சாப்பிடணும்னு சொன்னால் அவங்க லாலிபாப் மட்டும்தான் வாங்கி தருவாங்க. அதுக்கப்புறம் அம்மா எனக்கு வாங்கி தர்றதே கிடையாது. நான் அதை சாப்பிட்றதையே மறந்துட்டேன். எனக்கு இப்போ குச்சி மிட்டாய் சாப்பிடணும் போல இருக்கு, வாங்கி தருவீங்களா தான் என்றாள். அடி கள்ளி, என்னவோ கேட்பேன்னு பார்த்தேன், குச்சி மிட்டாய் வேணுமா என்றான் மனோஜ். ஆமாம், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் இப்போ எங்கள் அக்காக்கெல்லாம் கொடுக்கவே மாட்டேன், நான் மட்டும்தான் சாப்பிடுவேன். இப்போல்லாம் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்றதே கிடையாது. அதை பற்றின யோசனை கூட வர்றது கிடையாது. இப்போ நீங்கள் கேட்டதுனால நான் சொன்னேன். இப்போ உங்களால் வாங்கி தர முடியாதுன்னு எனக்கும் தெரியும். நான் சும்மா தான் கேட்டேன், உடனே எங்கேயும் போயிடாதீங்க என்றாள் அவள். நான் எங்கே போக போகிறேன், உனக்கு குச்சி மிட்டாய் பிடிக்கணும் தான் நான் முன்னாடியே வாங்கி வச்சிருக்கேனே என்றான் மனோஜ். எப்படி தெரியும், யார் சொன்னாங்க இதெல்லாம்? நிஜமா நீங்க வாங்கி வச்சிருக்கீங்களா என்றாள் ரோஜா. உன்னோட சின்ன சின்ன ஆசைகள் என்ன, விருப்பம் என்ன, எல்லாத்தையுமே உங்க யமுனாக்கா கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க ஃபர்ஸ்ட் உனக்கு பிடிக்கும்னு சொன்னதே குச்சி மிட்டாய் தான். உனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டில் கொடுத்தா அது எப்போவுமே ரொம்ப ஸ்பெஷலாக மெமரியில் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் வாங்கி வச்சிருக்கேன். இதோ இந்தா, உனக்கு எத்தனை வேணுமோ எல்லாத்தையும் சாப்பிடு என்றான் அவன். ஐயோ அத்தான், எனக்கு ஒன்று போதும், நான் என்ன குழந்தையா என்றாள் ரோஜா. எனக்கு நீ எப்பவும் குழந்தைதான் ரோஜா. I love you ரோஜா என்று அவள் இதழ்களை இவன் இதழ்களுக்கு பரிமாறினான். இதழ்களின் ஈரம் போதவில்லை என்று இறுக்கமாக அணைத்து கப்பிக்கொள்கிறான் அவள் இதழ்களை. அவளின் இடைகளை பற்றி கொண்டு ஈரத்தை மட்டும் இடமாற்றம் செய்கிறான் முழுமையான காதலோடு. ரோஜா, அந்த குச்சி மிட்டாயோட இனிப்பு தோத்து போச்சுடி உன் நாவின் சுவையை விட என்றான். என் பொண்டாட்டி, எனக்கு பெருசா ஒன்றும் ஆசை இல்லடி. தினமும் நம்ம தூங்கும்போது உன் மார்பில் தலை புதைத்து நான் தூங்கணும். எனக்கு தலையணையா இல்லை, இனிமே நான் தான் உனக்கு மழலை, உன் இதய துடிப்பு தான் எனக்கு தாலாட்டு. படுத்துக்கலாமா ரோஜா என்றான் மனோஜ். அத்தான், இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்கணும்னு அவசியமே கிடையாது. இனி நான் மொத்தமாக உங்களோட சொத்து தான். யார்கிட்டயும் அனுமதி கேட்க வேண்டாம். என்கிட்ட கூட நீங்கள் கேட்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்களுக்கு என்னெல்லாம் வேணும், எப்படியெல்லாம் வேணுமோ அப்படியே நீங்கள் என்னை எடுத்துக்கலாம். இதுக்காகத்தானே நம்ம காத்திருந்தோம். இந்த ஒரு இரவுக்காகத்தானே இத்தனை போராட்டம். இந்த ஒரு இரவோட நான் பிறந்ததோட பலனை அனுபவிச்சுட்டே அத்தான் என்றாள் ரோஜா. நான் உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா ரோஜா? உன் மடியில நான் தலை வச்சு படுத்துக்கவா, ஆசையா இருக்கு என்றான் மனோஜ். இப்போதானே சொன்னேன், இதெல்லாம் நீங்க கேட்கணுமா தான் என்றாள் ரோஜா. பின்பு களைப்போடும் ஓய்வோடும் அவசர தேவையோடும் தன் மனைவி ரோஜாவின் பட்டுப்புடவை நிறைந்த இளமடியில் உரிமையுடன் தலை வைத்து நீல வாக்கில் படுத்துக்கொண்டான் மனோஜ். புத்தம் புதிய பொன் வளையல்கள் நிறைந்த கைகளால் தன் கணவனின் கரிய கேசத்தை காதலுடன் அழைந்தபடி ரோஜா வர்ணம் உலராத சித்திரம் போல் வியர்வையுடன் வெகுளியாக அமர்ந்திருந்தாள். வெகு நேரம் வரைக்கும் அந்த தோற்றத்திலேயே இருவரும் பேச்சு இல்லாமலேயே இருந்தார்கள். மனோஜும் பட்டுப்புடவையின் பெண்மனத்தை நுகர்ந்தபடியே பேசாமல் படுத்தே இருக்கலாம் போல் இருந்தது. அத்தனை களைப்பாக இருந்தது அவனுக்கு. படுத்திருந்த நிலையிலேயே விழிகளை மட்டும் உயர்த்தி ரோஜாவின் முகத்தை ஏறிட்டு பார்த்தான். என்னத்தான்? ரோஜா மெல்லிய குரலில் அன்போடு கேட்டாள். கால் வலிக்குதா ரோஜா? மனோஜும் மென்மையான குரலில் கேட்டான். இல்லையே என்றாள் ரோஜா. நிம்மதியா இப்படியே விடிய விடிய படுத்திருக்கணும் போல இருக்குடி ரோஜா என்றான் அவன். தாராளமா படுத்துக்கோங்க என்றாள் ரோஜா. எப்பா, கல்யாணம்னு சொல்லி இந்த கோடையில அதுவும் அக்னி முன்னால உட்கார வச்சு நம்மளை பெண்டு எடுத்துட்டாங்க என்றான் மனோஜ். ரோஜா மௌனமாக இன்னும் மனோஜின் தலைமுடியை அலைந்து கொண்டிருந்தாள். ரோஜா, நமக்கு இது முதலிரவு மாதிரியே தெரியல. உன் கூட பல நாள் வாழ்ந்த மாதிரி ஒரு உணர்வு. உனக்கும் அப்படி தோணுதா ரோஜா என்றான் மனோஜ். எனக்கு எந்த மாதிரியும் தோணல என்றாள் அவள். என் கூட இருக்கும் இந்த தனிமை உனக்கு பிடிச்சிருக்காடி பொண்டாட்டி என்றான் அவன். ரொம்ப பிடிச்சிருக்கத்தான் என்றாள் அவள் வெட்கத்துடன். நிஜமாவே பிடிச்சிருக்கா ரோஜா என்றான். அப்போ பொய்யா கூட பிடிக்குமாங்க என்றாள் அவள். குனிந்து நாணத்துடன் தன்னையே பார்த்து கொண்டிருக்கும் ரோஜாவின் கண்களை பார்த்தான் அவன். அவளின் அந்த கூரிய விழிகளில் நில அளவு காதலும் நட்சத்திர அளவு பாலுணர்வும் அந்த கண்களில் கலந்து மிதந்தன. கடற்கரையில் அப்போதுதான் வந்து கரை ஒதுங்கிய புத்தம் புதிய ஈரமான பெரிய சங்கு போல அந்த முகம் ஒளி கொண்டிருந்தது. I love you dear. அழகிய மனைவியின் அருகாமையில் மனோஜ் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டான். ரோஜா மௌனமாக இருந்தாள். நியூ என்ன I love you டியர்னு சொல்லிடி ரோஜா என்றான் மனோஜ்.
I love you dear என்றாள் ரோஜா. இந்த ஒரு வார்த்தைக்காக எவ்வளவு ஏங்கியிருக்கேன் தெரியுமா ரோஜா? குரலில் காதல் வீச்சு சூடேறியது. ம் என்றாள் அவள். இந்த அன்பு எனக்கு ஒரு நாளும் குறைஞ்சு போயிடாதே என்றான். ம், ஒரு நாளும் குறையாதுங்க என்றாள் ரோஜா. எனக்கு நீ ரொம்ப ரொம்ப வேணும் ரோஜா. எனக்கும் தான் நீங்கள் வேணும் அத்தான் என்றாள் அவள். முழுக்க முழுக்க என் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் நடந்துப்பே இல்லையா நீ என்றான். நிச்சயமாக நடந்துப்பேன், உங்கள் இஷ்டம் தானே என் இஷ்டமும் என்றாள் ரோஜா. உன்னோட இந்த அன்புக்கு நான் எப்பவும் அடிமை தாண்டி, மிகையாக உணர்ச்சி வசப்பட்டு சொன்னான் அவன். ரோஜா அவசரத்துடன் அவன் வாயை தன் விரல்களால் மூடினாள். சாரி, ஞாபகம் இல்லாமையே உன் மடியில படுத்திருக்கேன், உனக்கு கால் வலிக்க போகுது. மனோஜ் எழுந்து கொள்ள பார்த்தான். ஆனால் எழுந்து கொள்ள முடியாமல் வளையல்கள் நிரம்பிய கைகள் அவன் நெஞ்சில் கோத்து இறுக்கி கொண்டன. அந்த கரங்களில் தெரிந்த கலவி தேவையை மனோஜால் உணர முடிந்தது. சுதந்திரத்துடன் கூடிய தன் காதலின் அருகாமையும் தனிமையும் கிடைத்த கிளுகிளுப்பில் அவனுடைய உடம்பின் ஒவ்வொரு செல்லும் உயிர்த்தெழுந்தது. காதலுடன் அவளின் செழுமையான புறங்கையை பற்றி முத்தமிட்டான். உடலில் புதிய வெந்நீர் ஓட்டம் ஆரம்பிப்பது போல் தெரிந்தது. ஏறிட்டு அவளை நோக்கினான். கழுத்திலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த புத்தம் புதிய பொன் ஆபரணங்களின் அழகில் கூட பாலுணர்வு ஊசலாடுவது போல் இருந்தது. மஞ்சக்கயிற்றில் கோக்கப்பட்ட தாலியை தொட்டு முத்தமிட்டான். அந்த தாலியில் கூட ரோஜாவின் வாசனையை அவனால் நுகர முடிந்தது. சற்றே அவளுடைய மடியில் புரண்டு பட்டுப்புடவையில் முகத்தை திருப்பி திருப்பி தேய்த்து ரோஜா ரோஜா என்று வெப்பமாக முணங்கினான். அவளின் மெல்லிய சுகந்தம் அவனை கிறங்கடித்தது. எனக்கு நீ வேணும், நீ வேணுண்டி என்று பிதற்றினான். அந்த பிதற்றல் உடல் கிளறச் செய்தது. உடல் முழுவதும் கனம் பெறச் செய்தது. கனத்தை அவனில் சேர்த்து விடுவது போல அவள் அவன் மீது தாழ்ந்து பிடரியில் சாய்ந்து வேட்கையுடன் அவனின் கரிய அடர்த்தியான தலைமுடிக்குள் விரல்களை துளாவிட அவளின் ஏக்கங்களை புரிந்து கொண்ட மனோஜ் அவளை இறுக்கி அணைத்து முத்தங்களை பதித்தான். பின்பு தன் காதலினால் ஏற்பட்ட காமத்தை முழுவதுமாக அவளிடம் தீர்த்து கொண்டான். ரோஜாவும் தன்னை முழுவதுமாக அவனிடம் இழந்தாள். ஒரு வெண்ணிற போர்வைக்குள் இருவருக்கும் இடையே போர் மூண்டது. அந்த இரவை இருவரும் இன்பமாய் கழித்தனர். இருவரும் தன் காதல் உணர்வுகளை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொண்டனர். ஒரு கட்டத்தில் சோர்ந்து போய் படுத்து விட்டான் மனோஜ். மேஜையில் இருந்த கடிகாரம் மணி 5 என காட்டிக் கொண்டிருந்தது. சிறிது நேரம் அரைகுறை தூக்கத்தில் இருந்து எழுந்தபோது மனோஜ் அவளின் நெஞ்சில் முகம் புதைத்தபடி தூங்கிக் கொண்டிருப்பதை உணர்ந்தாள் ரோஜா.
ஓர் இளம் மனைவிக்கு அது ஓர் உன்னதமான ரம்யமான கணம். அவளுக்கே உரியவன் அவனை மறந்து அவளின் நெஞ்சில் புதைந்து தூங்கி கிடப்பது. இன்னும் மீதம் இருக்கும் அந்தரங்க இரவு கூட்டம் முன்னிரவு காதல் பெருக்கை நினைவில் குவித்து காட்டும் ஒளிவட்டம். எப்படி தன்னை ஒரு ராஜகுதிரையாக எண்ணியவன் அயர்ந்து போய் தூங்குகிறான். இலை கூட அசைந்து விடாமல் அப்படியே படுத்திருந்தாள் ரோஜா. மனோஜ் அவளுடைய மனசு புறாவும் நிறைந்து போயிருந்தான். கடுகளவு கூட அவனின் மனம் கோணாமல் அவனை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள் ரோஜா. தன்னை துளி கூட மிச்சம் வைக்காமல் அவனுக்கே வார்த்துவிட வேண்டும் என்பதே லட்சியமாய் தனக்குள் வார்த்து கொண்டாள் அவள். தன்னை அவனிடம் முழுமையாய் இழந்த மனச்சுகம் அடைந்திருந்தாள் அவள். தாம்பத்தியத்தில் இது ஒரு பிளவுபட்ட வினோத சுழற்சி. ரோஜா தன்னை மனோஜுக்கு கொடுப்பதாய் நினைக்கிறாள். மனோஜ் தனக்கு வேண்டியதை ரோஜாவிடமிருந்து பெற்றுக்கொள்வதாய் எண்ணுகிறான். ரோஜா தன் உடலில் புதிதாய் இணைந்திருக்கும் தாலியை கற்புடன் தொட்டு முத்தமிட்டு கொண்டபோது அவனுடைய உடலில் சிறிய அசைவுகள் ஏற்பட்டதை கவனித்துக் கொண்டே இருந்தாள். அயர்வுடன் அவன் சற்றே புரண்டான். அவனுடைய உதடுகள் எதையோ முணுமுணுத்தான். ரோஜா கொஞ்சம் சுவாரஸ்யத்துடன் கணவனின் முனங்கல்களையே கவனித்தான். ரோஜா என்று மெலிதாக புலம்பினான். அந்த புலம்பலுக்கு பின் மறுபடியும் அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் அடங்கிவிட்டதும் அவள் மெதுவாக எழுந்து உட்கார்ந்தாள். தன்னுடைய பெயரை தூக்கத்தில் கூட உச்சரிக்கும் தன் கணவனின் முகத்தை ஒரு கணம் பாசம் பொங்க நோக்கினாள். அவளின் மனம் பெருமையால் பூரித்தது. அமைதியாக தன் அருகே படுத்திருக்கும் கணவனின் முகத்தையே ஏராளமான காதலுடன் பார்த்து கொண்டிருந்தாள் அவள். ஏசியின் குளிர் அதிகம் போல உணர்ந்தாள். போர்வையை எடுத்து ஒரு குழந்தைக்கு போர்த்தி விடுவதைப் போல் அவனுக்கு மிகுந்த அக்கறையுடன் போர்த்திவிட்டாள். அவனின் தலைமுடியை விரல்களால் வாஞ்சியுடன் கோதிவிட்டாள். அவனை இனி நான் தான் பொத்தி பொத்தி பாதுகாப்பேன் என்கின்ற இருமாப்பு அவளிடம் கொப்பளித்தது. ரோஜா எழுந்து வெளியே சென்றாள். வீட்டில் யாரும் எழுந்து கொள்ளவில்லை. பின்பு அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டு குளிக்கச் சென்றாள். குளித்து முடித்துவிட்டு வெளியே வந்த ரோஜா உடைகளை மாற்றுவதற்காக நின்று கொண்டிருந்தாள். மனோஜை ஒரு கணம் ஏறிட்டு பார்த்தாள். அவன் ஆழ்ந்த உறக்கத்திலிருந்து இன்னும் எழும்பவில்லை என்பதை அவள் உணர்ந்தாள். அவர்தான் தூங்கிட்டு இருக்காரு, எங்கே கவனிக்க போறாரு, நம்ம இங்கேயே புடவையை கட்டிக்கலாம் என்று நினைத்தாள். அவள் புடவையை கட்ட ஆரம்பிக்கும் போது மனோஜ் எழுந்து விட்டான். பின்புறமாக வந்து அவளை கட்டி அணைத்து கட்டிலில் தள்ளினான். என்னங்க விடுங்க, நான் குளிச்சிட்டேன் என்றாள் ரோஜா. அதனால என்னடி, இன்னொரு தடவை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து குளிக்கலாம் என்றான் அவன். இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, என்னை விடுங்க என்றாள் அவள்.
ஏய் என்னடி, நேத்து தானே சொன்ன உன்னை அனுபவிக்க யார்கிட்டயும் அனுமதி கேட்க வேணாம், என்கிட்டயும் கேட்க வேண்டான்னு, இப்போ ஏண்டி கத்துற என்றான் மனோஜ். ஏங்க இப்போதான் குளிச்சுட்டு வரேன், பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க, நீங்க என்னடானா மறுபடியும் என்னை அழுக்காக்க பாக்குறீங்க என்று ஒரு விரலால் அவனை தள்ளிவிட்டாள். ஒரு விரலால் தள்ளினால் விட்டு விடுவானா அவன்? அவன் பிடியிலிருந்து அவளால் தப்ப முடியவில்லை. அவளின் கட்டுடல் மேனி மனோஜின் கைக்குள் சிக்கிக் கொண்டது. இறுதியாக மனோஜ் என்ன நினைத்தானோ அதை முழுமையாக மறுபடியும் ரோஜாவிடமிருந்து பெற்றுக்கொண்டான். விடுங்க அத்தான், நீங்க ரொம்ப மோசம் என்று சொல்லிவிட்டு மறுபடியும் குளிக்கச் சென்றாள் ரோஜா. ஏய் பொண்டாட்டி இருடி, நான் உனக்கு துணைக்கு வரேன் என்றான் மனோஜ். அப்பா சாமி, ஒண்ணு வேணா ஆளை விடுங்க என்று சொல்லிவிட்டு கதவை தாளிட்டு கொண்டாள் அவள். ஒரு வழியாக குளித்து முடித்துவிட்டு கீழே வந்தாள். வந்தவுடன் பூஜை அறைக்கு சென்று பிரார்த்தனை செய்தாள். பிறகு அடுமனைக்குள் சென்றாள். பாலை காய்ச்சி மனோஜுக்கும் அவளுக்கும் காஃபி போட்டாள். சமையல்காரம்மா அப்போதுதான் எழுந்து வந்தாள். அம்மா என்னம்மா பண்றீங்க, இருங்கம்மா நான் போட்டு தரேன் என்றாள் அவள். இல்லக்கா நானே போட்டுக்கிட்டேன், பரவாயில்ல. மாமா எப்போ எழுந்திருப்பாங்க, அவங்களுக்கும் சேர்த்து போட்டுடவா என்றாள் ரோஜா. ஐயோ இப்போ எந்திரிக்க மாட்டாங்கம்மா, அவர் எழும்ப 7 மணி ஆகும் என்றாள் அந்த அம்மா. சரிக்கா, எங்களுக்கு நான் போட்டுக்கிட்டேன், நீங்க காஃபி போட்டு குடிங்க என்று சொல்லிவிட்டு காஃபியை மனோஜுக்கு எடுத்துக்கொண்டு சென்றாள். மனோஜ் தூங்கியவன் எழும்பவே இல்லை. எங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து காஃபி குடிக்கலாம், எழுந்து குளிங்க என்றாள் ரோஜா. குளிக்கவா, குளிக்கணுமா என்றான் அவன். பின்ன வேண்டாமா, கீழே எழுந்து வாங்க, மாமா எழுந்திருக்கிறதுக்குள்ள கீழே போயிடலாம் என்றாள். அப்பா எழுந்திருக்க இன்னும் 7 மணி ஆகும், அதுக்குள்ளேயும் இன்னொரு ரவுண்ட் போகலாமா என்றான் அவன். அடிதான் என்கிட்ட வாங்க போறீங்க, நான் உங்களுக்காக காஃபி போட்டு கொண்டு வந்திருக்கேன், எழுந்தீங்கன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து குடிக்கலாம்ல என்றாள் ரோஜா. எனக்கு காஃபி வேண்டாமே, எனக்கு என்ன வேணும்னு உனக்கு தெரியாதா என்றான் அவன். உங்களுக்கு காஃபி தானே பிடிக்கும்னு சொன்னீங்க, வேற என்ன வேணும் என்றாள் ரோஜா. எனக்கு காஃபியை விட காஃபி போட்டவளை ரொம்ப பிடிக்கும், கிடைக்குமா என்றான் அவன். உங்களை என்று புன்னகைத்தாள் ரோஜா. மறுபடியும் அவள் மடியில் வந்து தலை வைத்து படுத்து கொண்டான் மனோஜ். இப்படியே வாழ்நாள் முழுவதும் உன் மடியிலேயே படுத்துக்கணும்னு ஆசையா இருக்குடி என்றான். இப்படியே படுத்திருக்க ஆசையா இருக்குன்னா ஆஃபீஸ்க்கெல்லாம் போக வேண்டாமா என்றாள் ரோஜா. போகணும் தான், ஆனால் இப்பெல்லாம் போக மாட்டேன். இன்னும் நம்ம பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. ஹனிமூன் போகணும், சரவணன் கல்யாணம் முடிக்கணும், இதெல்லாம் முடிச்சுதான் எனக்கா உன்னைய விட்டுட்டு எப்போ போகணும்னு தோணுதோ அப்பதான் போகணும் என்றான் அவன். ரொம்ப நல்ல விஷயம், இப்போ போய் குளிச்சுட்டு வாங்க, காஃபி குடிக்கலாம் ப்ளீஸ் என்றாள் ரோஜா.
சரி சரி, என் பொண்டாட்டிக்காக போறேன் என்று சொல்லிவிட்டு அவனும் குளித்து விட்டு வந்தான். அதற்குள் காஃபி ஆறியே போய்விட்டது. என்னங்க காஃபி ஆறி போயிடுச்சு, இருங்க உங்களுக்கு சூடா போட்டு எடுத்துட்டு வரேன் என்றாள் ரோஜா. சரிவா கீழே போகலாம் ரெண்டு பேரும் என்று இருவரும் கீழே இறங்கி வந்தார்கள். அவனுக்காக மறுபடியும் காஃபி போட்டு கொண்டு வந்து கொடுத்தாள் ரோஜா. அப்போதுதான் தர்மராஜ் கீழே வந்தார். மாமா காஃபி கொண்டு வரவா என்றாள் ரோஜா. சரிம்மா கொடு என்றார் அவர். மாமனாருக்கும் தன் அன்பு கலந்த காஃபியை முதன் முதலில் போட்டு கொடுத்தாள் ரோஜா. அதை குடித்த தர்மராஜ், ஆஹா, அப்படியே என் குடும்பத்தோட கைவண்ணம் உங்க எல்லாருக்குமே இருக்குமா, எத்தனை வருஷம் ஆச்சு இந்த மாதிரி ருசியான காஃபி குடிச்சு என்றார் தர்மராஜ். அப்பா, அதான் உங்க குடும்பத்தை கூட்டிட்டு வந்துட்டீங்களே, இனி அடிக்கடி குடிக்கலாம் என்று நக்கல் அடித்தான் மனோஜ். தர்மராஜ் சிரித்தார். இவர்களின் இல்லறம் நல்லறமாக அமைய நாமளும் வாழ்த்தலாமே. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். ப்ளீஸ், நிறைய பேர் கதை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் அமுத்திடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கதை எழுதி உங்களுக்காக போடுறோம். நீங்கள் செய்ய வேண்டியது லைக் அண்ட் ஷேர். ப்ளீஸ் செஞ்சிடுவீங்கன்னு நம்புறேன்.